வணக்கம். பலூச்சிஸ்தானின் உயரிய சிவிலியன் விருது இந்தியரான பார்வதி ஜான்கிட் சுதாருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இப்போது கௌரவ கேர்னல் விருது பெற்றவரான பார்வதி சிப்பாயின் சகோதரி என்றும் அழைக்கப்படுகிறார். ஆனால் நீங்கள் கவனித்திருப்பீர்கள், நாம் இங்கு பலூச்சிஸ்தானின் உயரிய சிவிலியன் விருது கிடைத்ததாக சொன்னோம். பலூச்சிஸ்தானின் உயரிய விருதை இந்தியரான இந்த இளம் பெண்ணுக்கு வழங்கியது யார்? இது பாகிஸ்தான் அரசுக்கு தெரிந்தே அந்த பெண்ணுக்கு வழங்கப்பட்டதா? இல்லை, இந்தியாவில் உள்ள பலூச்சிஸ்தானின் பிரதிநிதியால் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது என்பது விசாரித்த போது தெரிய வந்தது. பலூச்சிஸ்தானின் பிரதிநிதியான மேர் யார் பலோச் என்பவரால் வழங்கப்பட்டுள்ளது இந்த விருது. இப்போது இன்னொரு சந்தேகம் வருவது இயல்பாகும். இந்தியாவில் பலூச்சிஸ்தானை பிரதிநிதிப்படுத்துபவர்கள் இருக்கிறார்களா என்பதாகும் அந்த சந்தேகம். பலூச்சிஸ்தானை ஒரு நாடாக இந்தியா அங்கீகரிக்கவில்லை. அவர்களுக்கு இந்தியாவில் தூதரகம் ஏதும் இருப்பதாகவும் தெரியவில்லை. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி balochistan பிரச்சினை குறித்து கவலை தெரிவித்திருந்தார். அது ஒரு வகையில் அவர்களின் போராட்டத்தை ஆதரிப்பதாக பார்க்கப்பட்டது. அதை தாண்டி பலூச்சிஸ்தானை இந்தியா அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கவில்லை. ஆனால் இந்தியாவில் balochistan தொடர்பான ஆர்வலர்கள் அதிக எண்ணிக்கையில் இருப்பதை இப்போது நாம் புரிந்து கொள்கிறோம். அவர்கள் இந்தியாவில் பலூச்சிஸ்தானின் பிரதிநிதிகளாகவே செயல்படுகிறார்கள் என்றும் அறிய முடிகிறது. திபெத்தை சீனா கைப்பற்றிய போது திபெத்தின் ஒரு அடையாள அரசாங்கத்தை இந்தியாவில் நிறுவ அனுமதித்தது இந்தியா. அதனால் இமாச்சல் பிரதேசத்தில் ஒரு திபெத்திய அரசு செயல்பட்டு வருகிறது. அவர்களுக்கு அங்கு சிறப்பு அதிகாரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் பலூச்சிஸ்தானுக்கு இந்தியா அத்தகைய அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தெரியவில்லை. இப்போது மார்ச் இருபத்தி நான்கு அன்று நடந்தது நிச்சயம் ஒரு வரலாற்று நிகழ்வாகும். இந்தியாவிற்கும் பலூச்சிஸ்தானிற்கும் இடையிலான வரலாற்று மற்றும் கலாச்சார உறவுகளின் பாகமாக அந்த நட்பை வலுப்படுத்தும் விதத்தில் செயல்பட்டமைக்காக என்று கூறி பார்வதிக்கு இந்த உயரிய கௌரவம் வழங்கப்பட்டுள்ளது. பலூச்சி தஸ்தர் என்று அழைக்கப்படும் மிக உயர்ந்த குடிமகன் மரியாதையாகும் இப்போது அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. பலோச் பாரம்பரியத்தில் ஆழமாக வேரூன்றிய இந்த அங்கீகாரம் மிகுந்த ஒரு கௌரவத்தின் மகத்துவத்தை குறிக்கிறது. பலூச்சிஸ்தானின் வளர்ச்சிக்காக உழைத்த சிறந்த நபர்களுக்குத்தான் இந்த விருது வழங்கப்படுகிறது. balochistan சுதந்திர இயக்கத்தின் முன்னணி நபரான கைர்பியர் மாரி பலோச்சின் வழிகாட்டுதலின் கீழ் balochistan மக்கள் சார்பாக இந்தியாவின் பலூச்சிஸ்தானின் பிரதிநிதி மேரியார் பலூச் விருது வழங்கியுள்ளார். balochistan விடுதலைக்காக சமூக வலைதளங்களில் மிகவும் ஆக்டிவாக பேசக்கூடியவராவார் இந்த பார்வதி சுதார். அதனால்தான் அவருக்கு இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதென்று புரிந்து கொள்ளலாம். இது இந்தியாவின் மிக தெளிவான ஒரு பார்வையை குறிப்பதாக அமைந்துள்ளது. இங்கு நாம் ஒரு விஷயத்தை மிக தெளிவாகவே புரிந்து கொள்ளலாம். அதாவது இந்தியாவில் ஒரு இந்தியருக்கு பலூச்சிஸ்தானின் ஒரு உயரிய விருதை இந்தியாவில் உள்ள balochistan பிரதிநிதி வழங்குகிறார் எனும்போது பலோச் விடுதலை போராட்டத்தை இந்திய அரசு வலுவாக ஆதரிக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா அவர்களின் விடுதலை கோரிக்கையை அந்த அளவு ஆதரிக்காவிட்டால் இது ஒருபோதும் சாத்தியமல்லாத விஷயமாகும்.
balochistan சுதந்திர போராட்டத்தின் ஆதரவாளர் ஒருவருக்கு இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இது நிச்சயம் ஒரு சாதாரண விஷயமே அல்ல. ஏஎன்ஐ உட்பட உள்ள ஊடகங்கள் இது குறித்து செய்தி வெளியிட்டுள்ள நிலையில் தற்போது பலூச்சிஸ்தானில் நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களையும் அலசும் போது விஷயம் மிகவும் தீவிரமடைந்துள்ளது என்று புரிந்து கொள்ள முடிகிறது. பலூச்சிஸ்தானில் இருந்து இஸ்லாமாபாத்திற்கு கணக்காளராக பணிபுரிய சென்றிருந்த இருபத்து மூன்று வயது இளைஞர் ஒருவர் அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். குடும்பத்தினர் அனைவரையும் சந்தித்துவிட்டு திரும்பி சென்றுள்ளார். அவ்வாறு அவர் சென்றபோது இஸ்லாமாபாத்திற்கு திரும்ப செல்லவில்லை. அவர் எங்கே சென்றார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. இரண்டு மூன்று தினங்களுக்கு பிறகு அந்த இளைஞர் தனது தந்தையை தொலைபேசியில் அழைத்து பேசியுள்ளார். அப்போது, நான் நமது நாட்டின் சுதந்திரத்திற்காக போராட முடிவெடுத்துள்ளேன், அதனால் நான் இனி இஸ்லாமாபாத் செல்லவில்லை, இப்போதைக்கு என்னை தேட வேண்டாம், நான் மலைகளில் ஏற முடிவு செய்துள்ளேன் என்று கூறியுள்ளார் அந்த இளைஞர். அவரது தற்போதைய இருப்பிடம் தெரியவில்லை. ஆனால் ஒன்று தெளிவாக உள்ளது, அவர் பலூச் விடுதலை இராணுவத்துடன் சென்று விட்டார். அதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும், பலூச்சிஸ்தானின் இளைஞர்கள் ஒரு புதிய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இது சிறிய விஷயமல்ல. இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக பாகிஸ்தான் இராணுவம் மற்றும் balochistan இராணுவ ஆதரவு படைகளும் காவல்துறையும் பெரிய தவறுகளை செய்து கொண்டுள்ளார்கள். balochistan விடுதலைக்காக போராடும் போராளிகளின் உறவினர்கள் உட்பட உள்ளவர்களை கைது செய்து அழைத்துச் சென்றுள்ளார்கள் அவர்கள். அது பாகிஸ்தான் இராணுவத்திற்கு எதிராக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பலூச்சிஸ்தானில் மனித கடத்தல் அதிகமாக இருந்து வருகிறது. மனித கடத்தலுக்கு பாகிஸ்தான் இராணுவ வீரர்களே உடந்தையாக இருக்கிறார்கள் என்று பல மனித உரிமை அறிக்கைகள் வெளிவந்துள்ளன. அதையெல்லாம் கண்டு வெறுத்து போய்தான் அவர்கள் சுதந்திரத்திற்காக போராடத் தொடங்கியுள்ளார்கள். அரசியல் எதிர்ப்பின் பெயரால் நடத்தப்படும் போராட்டம் அல்ல அது, வகுப்புவாதம் உட்பட வேறு காரணங்களாலும் அல்ல. அவர்கள் நீண்ட நாட்களாக அவதிப்பட்டு வருகின்றனர். அவர்களின் வளங்கள் முற்றிலும் சூறையாடப்படுகின்றன. அவை குறித்தெல்லாம் புகார் அளித்தாலும் அதை யாரும் கண்டுகொள்வதில்லை. அவ்வாறு பல்வேறு இன்னல்களுக்கு பிறகு பலூச் இளைஞர்களும் பொதுமக்களும் போராட்டத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அங்கு அனைவருமே பாகிஸ்தானுக்கு எதிரானவர்களாகவே உள்ளார்கள். இந்நிலையில் இப்போது இந்தியாவின் ஆதரவு அவர்களுக்கு கிடைக்கிறது என்றுதான் கருத வேண்டும். இல்லையென்றால் இந்த விருது வழங்குவதை எல்லாம் கண்டும் காணாதது போல் இருக்காது இந்திய அரசு. இந்த பார்வதி மோடி உள்ளிட்ட அரசியல் தலைவர்களுடன் இருக்கும் படங்கள் பல உள்ளன. அந்த அளவு உயர் தலைமைகள் உட்பட இந்திய அரசுடன் நெருக்கமாக செயல்படக்கூடியவராவார் இந்த பார்வதி. அவருக்கு பலூச்சின் மிக உயரிய குடிமகன் விருது வழங்கப்பட்டுள்ளது. பலூச்சிஸ்தானை ஒரு புதிய நாடாக அறிவிக்க வேண்டும் என்பது இந்தியாவின் நீண்டகால நோக்கமாக இருந்திருக்கலாம். எனவே பாகிஸ்தான் குறைந்தபட்சம் இரண்டாக பிளவுபடும், நான்காக பிளவுபடும் வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் balochistan நிச்சயம் சுதந்திர நாடாக மாறும். balochistan இனி பாகிஸ்தானின் பிடியில் இருக்கப் போவதில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் வங்கதேசம் உருவான பிறகு மீண்டும் இந்தியாவே balochistan என்ற ஒரு புதிய நாட்டை பிறப்பிக்க வாய்ப்புள்ளது.